இன்னொன்னு, இந்த நாபி பகுதியை நம்ம ஆக்டிவேட் பண்ணணும், நல்லபடியா அந்த சக்தி நம்ம உபயோகப்படுத்தணும் அப்படின்னா சுவாசம், ஆழ்ந்த சுவாசம். இப்போ இந்த யோக கலாச்சாரத்தில் இப்படி சொல்லப்படுது, பிரத்தியொரு மனிதனும் வந்து மூக்குல இருந்து நாபி வரைக்கும் சுவாசத்தை எடுக்கணும், அவ்வளோ ஆழ்ந்த சுவாசம் இருக்கணும். அந்த ஆழ்ந்த சுவாசம் அவன் நாள்பட நாள்பட என்ன ஆகுதுன்னா இந்த நாபிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகி நெஞ்சு பகுதியிலிருந்து மூக்கு பகுதி வரைக்கும் மட்டும்தான் போயிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. ரிசர்ச்ல கூட இப்ப ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல. பிரத்தியொரு மனிதன் தன்னோட நெஞ்சு பகுதியை உபயோகப்படுத்தி வெளிச்சிருக்கும் போதெல்லாம் சுவாசம் எடுக்கிறான். இரவுல தூங்கும் பொழுது அவன் நாபிலிருந்தா சுவாசம் எடுக்கிறான் அப்படிங்கிற விஷயம் எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாதுன்னு தெரியல. எப்ப மனிதனுக்கு புத்தி உபயோகப்படுத்தி அகங்காரத்து மூலமா அவன் வாழ்க்கையில ஈடுபடுறானோ அப்ப அவன் நாபி மையத்தை மறந்துடுறான், மறக்கடிக்கப்படுது. அந்த சக்தி மையத்தை அவன் உபயோகப்படுத்துறதே இல்லை. இப்ப குழந்தைகளை பார்த்து தெய்வத்துக்கு சமானம்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, குழந்தைகளோட சுவாசம் எல்லாம் மூக்குல இருந்து நாபி வரைக்கும் போயிட்டு வரும். இப்போ ஒரு 8